சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைக்கு நம்ம எந்த காலகட்டத்தை, எந்த காலச்சக்கரத்தை ஆய்வு செய்ய போகிறோம் என்றால், அது 2025 டிசம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 17ஆம் தேதி வரையிலான காலகட்டமாகும். கடந்த சில வாரங்களாக நீங்கள் ஒரு விசித்திரமான அழுத்தத்தை உணர்ந்திருக்கலாம். வேலைகள் நடக்கின்றன, ஆனால் திக்கித் திணறி நடக்கின்றன. மனதில் ஒரு அமைதியின்மை, ஒரு இனம் புரியாத பயம் இருக்கலாம். இந்த மேகங்கள் எப்போது விலகும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களுக்காக என்னிடம் ஒரு மிகப்பெரிய நற்செய்தி உள்ளது. இந்த 15 நாட்களுக்குள்ள உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான கிரகம் தனது நிலையை முழுமையாக மாற்றப் போகிறது. அது போராட்டத்தின் வீட்டிலிருந்து வெளியேறி அதிர்ஷ்டத்தின் வீட்டில் நுழையப் போகிறது. நாம் எதை பார்க்கப் போகிறோம் என்றால், டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை நீங்கள் முடிவுகள் எடுப்பதை நிறுத்த வேண்டிய டிசிஷன் பெண்டிங் அந்த நேரம் இது. உங்கள் வேலையில் அதிசயம் நிகழக்கூடிய அந்த 3 பொன்னான நாட்கள் எவை? பங்குச் சந்தையில் ஷேர் மார்க்கெட் நீங்கள் லாபத்தை பதிவு செய்ய வேண்டிய அந்த ஒரு சிறப்பு நாள் எது? நான் உங்கள் அஸ்ட்ரோ கைடு. நாம் எந்த அவசரமும் இல்லாமல் முழு ஆழத்துடன் உங்கள் நட்சத்திரங்களை அலசப் போகிறோம். எனவே நிதானமா உட்காருங்க. ஏன்னா இந்த வீடியோ உங்கள் அடுத்த 15 நாட்களுக்கான முழுமையான வரைபடமாகும், ரோடு மேப். பாருங்கள், தொடங்கலாம். பாருங்கள், நீங்கள் சிம்ம ராசிக்காரர். உங்கள் ராசி அதிபதி சூரியன். சூரியன் அப்படின்னா ராஜான்னு அர்த்தம். நீங்கள் இயல்பாகவே ஒரு தலைவர். நீங்க தலைவணங்குவதை விரும்புவதில்லை. ஆனால் கடந்த சில காலமாக அஷ்டம சனி உங்களுக்கு தலைவணங்குவதை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. சனி 8வது வீட்டில் இருக்கும் பொழுது அவர் பழைய நோய்களை கிளறி விடுவாரு. மாமனார் வீட்டிலிருந்து வாழ்க்கை துணை வீட்டார் மன அழுத்தத்தை தருவார். மேலும் முடிவடையும் தருவாயில இருக்கும் வேலைகளை கடைசி நேரத்தில் நிறுத்தி விடுவார். இந்த நிலை இப்போதும் தொடருகிறது. சனி இப்போதும் அங்கேயே தான் இருக்கிறாரு. ஆனா என்ன மாற்றம் வருகிறது? மாற்றம் குரு பகவான் ரூபத்தில் வருகிறது. டிசம்பர் 5ஆம் தேதி குரு மிதுன ராசியில் நுழையும் பொழுது அவர் உங்கள் 11வது வீட்டுக்கு வருவார். ஜோதிட சாஸ்திரத்துல 11வது வீடு இச்சை பூர்த்தி, விருப்பங்கள் நிறைவேறுதல் வீடு என்று அழைக்கப்படுகிறது. பதவி உயர்வு, ப்ரொமோஷன் ஆகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், அல்லது சொத்து வாங்குவதாகட்டும், உங்கள் மனதில் புதைந்து கிடக்கும் ஆசைகள் எதுவாக இருந்தாலும் குரு இங்கு வந்தவுடனேயே அந்த ஆசைகளுக்கு உயிர் வந்துவிடும். மேலும் ஒரு மிக நுட்பமான விஷயத்தை சொல்கிறேன். குருவிடம் 3 பார்வைகள், திருஷ்டி உள்ளன. 11வது வீட்டில் அமர்ந்து குரு தனது 5வது பார்வையால் உங்கள் 3வது வீட்டை பார்ப்பார். அதாவது உங்கள் தைரியத்தையும் முயற்சியையும் அதிகரிப்பார். தனது 7வது பார்வையால் உங்கள் 5வது வீட்டை பார்ப்பார். அதாவது குழந்தைகள் மற்றும் கல்வியை ஆசீர்வதிப்பார். மேலும் தனது 9வது பார்வையால் உங்கள் 7வது வீட்டை பார்ப்பார். அங்கு ராகு அமர்ந்துள்ளார்.
உங்கள் திருமண வாழ்க்கையில் விஷத்தை கலந்து கொண்டிருந்த ராகுவை குருவின் சுப பார்வை அந்த விஷத்தை அமிர்தமாக மாற்றும் வேலையை செய்யும். அதாவது திருமணம் மற்றும் கூட்டாண்மைக்கு பார்ட்னர்ஷிப் நேரம் சிறப்பாக மாறும். அதே போல டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் உங்கள் 5வது வீட்டுக்கு வருகிறார். சிம்ம ராசிக்கு செவ்வாய் ஒரு யோககார கிரகம், அதாவது அதிக நன்மைகளை தரும் கிரகம். புத்தி மற்றும் குழந்தைகள் ஸ்தானத்தில் மிகவும் நன்மை பயக்கும் கிரகம் வரும்பொழுது மனிதனின் முடிவெடுக்கும் திறன் மிகவும் கூர்மையாகிறது. நீங்கள் ரிஸ்க் எடுக்க பயப்பட மாட்டீர்கள். ஆனால் எச்சரிக்கையும் அவசியம். ஏனெனில் செவ்வாய் நெருப்பு தத்துவம், ஃபயர் எலிமெண்ட் கொண்டவர். மேலும் 5வது வீடு வயிறு சம்பந்தப்பட்டது என்பதால் வயிற்றெரிச்சல் அல்லது அசிடிட்டி அதிகரிக்கலாம். ஆகவே ஒட்டுமொத்தமாக பெரிய படம், பிக் பிக்சர் என்னன்னால் சனியின் சவால்கள் உள்ளன. ஆனால் குரு மற்றும் செவ்வாயின் புதிய சக்தி இப்பொழுது உங்களுடன் இணைகிறது. இப்போது நாம் தேதி வாரியாக டேட் பை டேட் விரிவான ஆய்வுக்கு செல்வோம். டிசம்பர் 4ஆம் தேதி 2025 தொடங்குவோம். அன்று வியாழக்கிழமை. நண்பர்களே, இந்த 15 நாட்களின் தொடக்கமே மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. 4ஆம் தேதி பௌர்ணமி. சந்திரன் தனது உச்சராட்சியான ரிஷப ராசியில் உங்கள் 10வது வீட்டில் அமர்ந்துள்ளாரு. 10வது வீடு என்பது உங்கள் கர்ம வினை, உங்கள் தொழில் மற்றும் உங்கள் தந்தையை குறிக்கும் வீடு. பௌர்ணமியின் முழு நிலவு தொழில் ஸ்தானத்தில் ஜொலிக்கும் போது பணியிடத்தில் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் என்று அர்த்தம். நான் இந்த வேலையை செய்வதா அல்லது அந்த தொழிலை செய்வதா என்ற குழப்பம் இருந்ததென்றால் அந்த மேகம் விலகிவிடும். மேலும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம், அன்று மதியம் 3:20 ஒரு மிக அழகான சந்திர சுக்கிர ஈர்ப்பு யோகம் உருவாகிறது. சுக்கிரன் அழகு மற்றும் காதலை குறிப்பவர். சந்திரன் மனதை குறிப்பவர். நீங்கள் யாரையாவது விரும்பினால் அல்லது உங்கள் பாஸ் ஈர்க்க விரும்பினால் அல்லது உங்கள் மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த விரும்பினால் டிசம்பர் 4ஆம் தேதி இதுக்கான ஒரு தங்க நாள், கோல்டன் டே. உங்க ஆளுமையில், உங்க பேச்சில் ஒரு காந்த சக்தி இருக்கும். மக்கள் உங்க பேச்சை கேட்க தள்ளப்படுவாங்க. பங்குச் சந்தையுடன் தொடர்புடையவர்களுக்கு இன்றைய நாள் கற்றுக்கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் மிகச் சிறந்தது என்று தரவுகள் கூறுகின்றன. இப்போது டிசம்பர் 5ஆம் தேதியை நோக்கி நகர்வோம். வெள்ளிக்கிழமை குருவின் ராசி மாற்றம் நிகழும் அந்த வரலாற்று சிறப்புமிக்க நாள் இதுதான். குரு உங்கள் 12வது வீட்டை விட்டு 11வது வீட்டுக்கு வருகிறார். காலையில் எழுந்ததும் உங்களுக்கு பெரிய மாற்றம் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாள் ஆக ஆக உங்களுக்குள்ள ஒரு நேர்மறையான ஆற்றல் வருவதை உணர்வீர்கள்.
நீங்கள் நெட்வொர்க்கிங், விற்பனை, சேல்ஸ் அல்லது மார்க்கெட்டிங் துறையில் இருந்தால் இன்றிலிருந்து உங்கள் நேரம் மாறுகிறது. பிரிந்து போயிருந்த உங்கள் பழைய நண்பர்கள் மீண்டும் தொடர்பு கொள்வார்கள். மூத்த சகோதர சகோதரிகளிடமிருந்தோ அல்லது சமூகத்தில் செல்வாக்கு மிக்கவர்களிடமிருந்தோ உங்களுக்கு உதவிகள் கிடைக்கத் தொடங்கும். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். குருவின் இந்த மாற்றம் மெதுவாகவே பலன் தரும். எனவே அவசரப்பட வேண்டாம். இப்போது நண்பர்களே, உங்கள் இருக்கை பெட்டியை, சீட் பெல்ட் கொஞ்சம் இறுக்கிக் கொள்ளவும், கொஞ்சம் தீவிரமாகவும் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனால் அந்த வரும் 4 நாட்கள், அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி மற்றும் 9ஆம் தேதி உங்களுக்கு ஒரு ரெட் அலர்ட் மண்டலம், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரமும். நான் உங்களை பயமுறுத்த விரும்பவில்லை. ஆனால் ஒரு நல்ல ஜோதிடரின் வேலை உங்களை பள்ளத்தில் விழுவதற்கு முன்பே எச்சரிப்பதே ஆகும். இந்த 4 நாட்களில் கிரகங்களின் நிலை கொஞ்சம் சிக்கலாக இருப்பதால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்கள் என்ன நடக்கிறது. டிசம்பர் 6ஆம் தேதி புத்திசாலித்தனத்துக்கு காரணமான கிரகமான புதன் உங்கள் 4வது வீட்டில், அதாவது விருச்சிக ராசியில் நுழைகிறாரு. 4வது வீடு சுகம் மற்றும் தாயாரை குறிக்கும். ஆனால் விருச்சிக ராசி என்பது ரகசியம் மற்றும் கொஞ்சம் தந்திரம் நிறைந்தது. புதன் இங்கு வரும்பொழுது வீட்டுக்குள் இருக்கும் அமைதி கெடலாம். உங்கள் குடும்பத்தினரை புண்படுத்தும்படியான எதையாவது நீங்க பேச நேரிடலாம். வீட்டுல சச்சரவுக்கான சூழல் உருவாகலாம். அதுக்கு அடுத்த நாளே டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் உங்கள் 5வது வீட்டுக்கு வருகிறாரு. செவ்வாய் என்பது ஆற்றல், நெருப்பு. மற்றும் டிசம்பர் 8ஆம் தேதி சந்திரன் உங்கள் 12ஆம் வீட்டுக்கு செல்வார். இது செலவு மற்றும் இழப்பின் வீடு. புதன் 4இல் வருவது, செவ்வாய் 5இல் வருவது மற்றும் சந்திரன் 12இல் செல்வது. இந்த 3 நிகழ்வுகளும் ஒன்றா சேரும் பொழுது அது உடல் நலம், கடன் மற்றும் எதிரி, ஹெல்த், டெப்ட் அண்ட் எனிமி பிரச்சனைகளை தோற்றுவிக்கும். அப்படியானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக உடல் நலம். சிம்ம ராசிக்காரர்கள் இதயம் மற்றும் வயிறு குறித்து சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த 4 நாட்களில் 6 முதல் 9ஆம் தேதி வரை வெளியில் விற்கும் எண்ணெயில் பொரித்த உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கவும். அஷ்டம சனி ஏற்கனவே சுறுசுறுப்பாக இருக்கிறார். நீங்கள் கொண்டு உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் பழைய நோய் ஏதேனும் தலை தூக்கலாம். நீங்கள் திடீரென்று மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படலாம். இரண்டாவதாக பணம். இந்த 4 நாட்களில் எவ்வளவு நெருக்கமானவராக இருந்தாலும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். கடனும் வாங்காதீர்கள். நீங்கள் கடன், லோன் ஆவணங்களில் கையெழுத்திடப் போகிறீர்கள் என்றால் நிறுத்திவிடுங்கள். 9ஆம் தேதிக்கு பிறகு செய்யுங்கள். இந்த நாட்களில் செய்யப்படும் நிதி பரிமாற்றங்கள் உங்களை நீண்ட காலத்துக்கு சிக்கலில் மாட்டிவிடலாம். மூன்றாவதாக எதிரிகள். உங்கள் அலுவலகத்திலோ அல்லது உங்கள் வியாபாரத்திலோ உங்களுக்கு முன்னால் இனிமையாக பேசிவிட்டு முதுகுக்கு பின்னால் குத்த தயாராக இருக்கும் சிலர் இருக்கலாம். இந்த 4 நாட்களிலே அவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படலாம். நீங்கள் தவறு செய்ய வேண்டும் என்பதற்காகவே உங்களை தூண்டி விடுவார்கள். உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துவார்கள். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், சிங்கம் நேரம் சரியாக இருக்கும்போதுதான் வேட்டையாடும். இப்பொழுது அமைதியாக இருக்க வேண்டிய நேரம். இருப்பினும் டிசம்பர் 7ஆம் தேதி இரவு ஒரு நல்ல செய்தியும் உள்ளது. இரவு 10:30 மணிக்கு கஜகேசரி யோகம் உருவாகிறது. இதன் பொருள் என்னவென்றால், அனைத்து சிரமங்களுக்கும் இடையில் ஏதோ ஒரு தெய்வீக சக்தி அல்லது குரு போன்ற ஒரு நபர் உங்கள் உதவிக்கு வருவார். நீங்கள் பெரிய நஷ்டத்திலிருந்து தப்பிப்பீர்கள். டிசம்பர் 9ஆம் தேதி மாலை சாயும் போது இந்த பாரம் குறையத் தொடங்கும். இப்போது நாம் ஒரு மிக அழகான காலகட்டத்தில் நுழைவோம். அதுதான் உறவுகள் மற்றும் திருமணம் சார்ந்த காலகட்டம். 9ஆம் தேதிக்கு பிறகு, குறிப்பாக டிசம்பர் 10, 11 மற்றும் 12 ஆகிய நாட்களில் நேரம் உங்களுக்கு சாதகமாக திரும்பும். இந்த நாட்களில் சந்திரன் உங்கள் 12ஆம் வீட்டிலிருந்து வெளியேறி உங்களை லக்ன பாவத்தில் முதல் வீடு, அதாவது உங்க சொந்த ராசியான சிம்மத்துக்கு வருவார். சந்திரன் லக்னத்துல வரும்பொழுது மனிதனின் தன்னம்பிக்கை 7வது வானத்துல இருக்கும். கடந்த 4 நாட்களாக இருந்த பயமும் பதட்டமும் மறைந்துவிடும். நீங்க கண்ணாடியில் உங்களை பார்த்து ஆம், என்னால் முடியும் என்று உணர்வீர்கள். உங்கள் முகத்துல ஒரு தனிப்பொலிவு இருக்கும். கேது ஏற்கனவே அங்கு அமர்ந்திருப்பதால் உங்கள் உள்ளுணர்வு, சிக்ஸ்த் சென்ஸ் மிக அற்புதமாக இருக்கும். மக்களின் எண்ணங்களை அவர்களை பார்த்தவுடனேயே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் திருமணமாகாதவர் மற்றும் திருமண வரன் தேடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் டிசம்பர் 9 முதல் 12 வரையிலான நேரம் மிகச் சிறந்தது. நீங்கள் காதலை சொல்ல ப்ரொபோஸ் விரும்பினால் அல்லது உங்கள் பெற்றோரிடம் உங்கள் விருப்ப திருமணத்தை பற்றி பேச விரும்பினால் இதுவே சரியான நேரம். ஏன்? ஏனென்றால் இப்பொழுது குருவின் பார்வை உங்கள் 7வது வீட்டின் திருமணஸ்தானம் மீது விழுகிறது. மேலும் சந்திரன் லக்னத்தில் அமர்ந்து 7வது வீட்டை பார்க்கிறார். இந்த இரட்டை தாக்கம் திருமண யோகத்தை மிகவும் வலுவாக்குகிறது. டிசம்பர் 12 காலை 9 மணிக்கு சந்திரன் உங்கள் 2வது வீட்டில் கன்னி ராசியில் நுழையும் போது மீண்டும் ஒரு முறை கஜகேசரி யோகம் உருவாகும். 2வது வீடு தனம், செல்வம் மற்றும் குடும்பம் சார்ந்தது. அதாவது 12ஆம் தேதி உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து உங்கள் பேச்சாற்றலால் அல்லது உங்கள் வங்கி இருப்பு, பேங்க் பேலன்ஸ் தொடர்பாக ஏதேனும் ஒரு நல்ல செய்தி கிடைக்கலாம். மாமனார் வீட்டு தரப்பிலிருந்தும் பண லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இப்பொழுது நான் ஒரு சிறப்பான விஷயத்தை பேச விரும்புகிறேன். இந்த பகுதி வீட்டின் அச்சாணியாக இருக்கும் எங்கள் பார்வையாளர்களுக்காக, அதாவது எங்கள் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள், இல்லத்தரசிகள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ். நீங்கள் பெரும்பாலும் முழு வீட்டையும் கவனித்துக் கொள்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் கவனம் செலுத்த முடிவதில்லை. பாருங்கள், உங்களுக்கு இந்த 14 நாட்கள் மிகவும் கலவையானதாக இருக்கப் போகிறது.
டிசம்பர் 5ஆம் தேதி குரு 11வது வீட்டில் வருவது உங்களுக்கு மிகவும் சுபமானது. நீங்கள் ஏதேனும் கிட்டி பார்ட்டி நடத்துகிறீர்கள் என்னால், அல்லது வீட்டிலிருந்து சிறு தொழில் செய்கிறீர்கள் என்னால், அல்லது உங்கள் சேமிப்பை சேவிங்ஸ் அதிகரிக்க விரும்புகிறீர்கள் என்னால் குரு உங்களுக்கு முழு ஆதரவளிப்பார். உங்கள் சமூக வாழ்க்கை மேம்படும். தோழிகளுடனான சந்திப்பு அதிகரிக்கும் மற்றும் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் எச்சரிக்கைகளும் உள்ளன. டிசம்பர் 6ஆம் தேதி புதன் உங்கள் 4வது வீட்ல சுகஸ்தானம் வரும்பொழுது, அதுவும் விருச்சிக ராசியில, இது உங்கள் மனதில் சந்தேகம் மற்றும் குழப்பத்தை ஏற்படுத்தலாம். 8வது வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி ஏற்கனவே மாமனார் வீட்டாருடன் சிறு சிறு சண்டைகளை ஏற்படுத்துவார். 6ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உங்கள் மாமியார் அல்லது நாத்தனாரிடம் அல்லது கணவரிடம் பழைய விஷயங்களை பற்றி விவாதிக்க வேண்டாம் என்பது எனது ஆலோசனை. பெரும்பாலும் கோவத்திலே நீங்கள் 10 வருடங்களுக்கு முன்பு இப்படி செய்தீர்கள் என்று நாம் சொல்வோம். இந்த பழைய விஷயங்களை கிளறுவது இப்போது உங்கள் வீட்டின் அமைதியை கெடுக்கலாம். ராகு 7வது வீட்டில் இருக்கிறார். எப்போது தவறான புரிதல் ஏற்படும், எப்போது சண்டை பெரிதாகும் என்று அவர் சந்தர்ப்பம் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே வீட்டின் சூழலை அமைதியாக வைப்பது உங்கள் கையில் தான் உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இடுப்பு வலி மற்றும் கால் வலி புகார்கள் இருக்கலாம். வேலைப்பளு அதிகமாக இருக்கும். எனவே இடையில் ஓய்வு எடுப்பது அவசியம். 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் மாறும் பொழுது குழந்தைங்களும் உங்க பேச்சை கேட்பதையும் வீட்டின் சூழல் மகிழ்ச்சியாக மாறுவதையும் காண்பீர்கள். அதுவரை உங்கள் வீட்டு பூஜை அறையில் காலை மாலை நெய் தீபம் ஏற்றுங்கள். இது எதிர்மறை ஆற்றலை விலக்கி வைக்கும். மீண்டும் நமது காலச்சக்கரத்துக்கு வருவோம். 12ஆம் தேதி வரை எல்லாம் நன்றாக உள்ளது. ஆனால் டிசம்பர் 13, 14 மற்றும் 15 ஆகிய நாட்களில் நீங்கள் மீண்டும் கொஞ்சம் சுதாரித்துக் கொள்ள வேண்டும். இந்த நேரம் ஆபத்து நிறைந்தது அல்ல, ஆனால் மன அழுத்தம், மென்டல் ஸ்ட்ரெஸ் நிறைந்தது. இந்த 3 நாட்களில் அதிக மன அழுத்தம் இருக்கும் என்றது தரவுகள் தெளிவாக சுட்டிக்காட்டுகின்றன. என்ன நடக்கும்? டிசம்பர் 13ஆம் தேதி சந்திரன் கன்னி ராசியில் 2வது வீட்டில் இருக்கிறாரு. கன்னி ராசி பகுப்பாய்வு, அனாலிசிஸ் செய்யும் ராசி, குறை காணும் ராசி. நீங்கள் சிறிய விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிப்பீர்கள். அவர் ஏன் என்னிடம்னு அப்படி சொன்னார்? என் வேலை ஏன் நடக்கல? இந்த அதிகப்படியான சிந்தனை, ஓவர் திங்கிங் உங்களை தொந்தரவு செய்யும். பிறகு 14 மற்றும் 15 டிசம்பரில் சந்திரன் உங்கள் 3வது வீடான துலாம் ராசிக்கு வருவார். 3வது வீடு தைரியம் மற்றும் சகோதர சகோதரிகள் சார்ந்தது.
நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், ஓடி ஓடி வேலை செய்கிறீர்கள், வியர்வை சிந்துகிறீர்கள். ஆனால் அதுக்கான பலன் கிடைக்கவில்லை என்று உணர்வீர்கள். வண்டி நியூட்ரல் இருக்கும் பொழுது ஆக்சிலேட்டர் கொடுப்பது போல இருக்கும். சகோதர சகோதரிகள் அல்லது அண்டை வீட்டாருடன் வாக்குவாதம் ஏற்படலாம். சூரியன் இன்னும் விருச்சிக ராசியில தனது கடைசி கட்டத்தில் இருக்கிறாரு. இது உங்கள் மனதை கொஞ்சம் அமைதியற்றதாக வைத்திருக்கும். எனது ஆலோசனை என்னவென்றால், இந்த 3 நாட்களில் எந்த பெரிய முடிவையும் எடுக்க வேண்டாம். மனம் கனமாக இருந்தால் யாருடனும் சண்டையிடுவதற்கு பதிலாக தனிமையில் அமருங்கள், இசை கேளுங்கள் அல்லது தியானம் செய்யுங்கள். இந்த நேரத்தை அமைதியாக கடந்து செல்ல விடுவதே சிறந்தது. இறுதியாக நண்பர்களே, நாம் இந்த 15 நாட்களின் மிகவும் அற்புதமான பகுதிக்கு வருகிறோம். இதை நாம் கிளைமாக்ஸ் என்று சொல்லலாம். டிசம்பர் 16 மற்றும் 17, 2025 சிங்கம் மீண்டும் கர்ஜிக்கும் நேரம் இது. டிசம்பர் 16ஆம் தேதி உங்கள் ராசி அதிபதியான கிரகங்களின் ராஜாவான சூரிய பகவான் விருச்சிக ராசியின் இருள் மற்றும் ரகசியத்திலிருந்து வெளியேறி தனுசு ராசியில் நுழைவார். தனுசு ராசி உங்கள் ஜாதகத்தின் 5வது வீடாகும். சூரியன் 5வது வீட்டில் வருவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு வகையான ராஜயோகம் ஆகும். 11வது வீட்டில் குரு அமர்ந்துள்ளாரு. 5வது வீட்டில் சூரியனும் செவ்வாயும் வந்துவிட்டனர். குருவும் சூரியனும் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்ளுகிறார்கள். இது மிக மிக சுபமான ஒரு சேர்க்கையாகும். வியாபாரத்துக்கு இது மிகச் சிறந்த நேரம் என்று தரவுகள் கூறுகின்றன. நீங்கள் வியாபாரியாக இருந்தால் டிசம்பர் 16ஆம் மற்றும் 17ஆம் தேதிகளில் உங்களின் மிகப்பெரிய ஒப்பந்தம் உறுதியாகலாம். நீங்கள் வேலையில் இருப்பவர்னா உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் படைப்பாற்றல் கிரியேட்டிவிட்டி காரணமாக உங்களுக்கு பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கலாம். கல்வித்துறையில் இருப்பவர்கள் அல்லது மாணவர்களுக்கு இந்த நேரம் ஒரு வரம். உங்கள் மூளை எவ்வளவு வேகமாக வேலை செய்யும் என்றால், கடினமான பிரச்சனைகளை கூட நீங்கள் நொடி பொழுதிலே தீர்த்து விடுவீர்கள். டிசம்பர் 17ஆம் தேதி பிரதோஷ விரதமும் உள்ளது. மேலும் காலை 10:30 மணிக்கு சந்திரன் உங்கள் 4வது வீட்டில் விருச்சிக ராசியில் வருவார். பிரதோஷ நாள், சூரியனின் பலம் மற்றும் குருவின் அருள் இவை அனைத்தும் சேர்ந்து உங்களை ஒரு வெற்றியாளராக உணர வைக்கும். வீட்டில் சுகம் மற்றும் அமைதி நிலவும். நீங்கள் 2026 ஆம் ஆண்டை நோக்கி மிகவும் நேர்மறையான சிந்தனையுடன் முன்னேறுவீர்கள். எனவே நண்பர்களே, இந்த 14 நாட்களை சுருக்கமாக சொன்னால், கதை என்னவென்றால், இந்த நேரம் ஒரு ரோலர் கோஸ்டர் சவாரி போன்றது. டிசம்பர் 4ஆம் மற்றும் 5ஆம் மிகவும் அற்புதமானவை. கொண்டாடுங்கள். டிசம்பர் 6 முதல் 9 வரை மிகவும் நுட்பமானவை. கவனமாக இருங்கள். உடல் நலம் மற்றும் பண விஷயத்தில் ரிஸ்க் எடுக்காதீர்கள்.
டிசம்பர் 9 முதல் 12 வரை உறவுகள் மற்றும் திருமணத்துக்கு மிகச் சிறந்தவை. டிசம்பர் 13 முதல் 15 வரை மன அழுத்தம் நிறைந்தது, அமைதியாக இருங்கள். டிசம்பர் 16 முதல் 17 உங்கள் வெற்றிக்கான நாட்கள், முன்னேறுங்கள், உலகை வெல்லுங்கள். ஆனால் நமக்கு தெரிந்தபடி எச்சரிக்கை தவறினால் விபத்து நேரிடும். மிகப்பெரிய எச்சரிக்கை என்னவென்றால், சனி 8வது வீட்டிலும் ராகு 7வது வீட்டிலும் இன்னும் அமர்ந்துள்ளனர். எனவே 16ஆம் தேதி முதல் தொழில் நன்றாக இருந்தாலும் நீங்கள் யாருடனாவது கூட்டாண்மை பார்ட்னர்ஷிப் வைக்கிறீர்கள் என்னால் கண்களை மூடிக்கொண்டு நம்ப வேண்டாம். ராகு ஏமாற்றலாம். ஆவணங்களை 100 முறை படியுங்கள். பிறகு கையெழுத்திடுங்கள். மற்றும் அஷ்டம சனி காரணமாக வண்டி ஓட்டும்போது அல்லது படிக்கட்டுகள் ஏறும்போது இறங்கும்போது அவசரப்பட வேண்டாம். இப்பொழுது பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுகளும் நம்மிடம் உள்ளன. கிரகங்களின் தீய விளைவுகளை குறைப்பதற்காக நமது ரிஷிகள் மற்றும் முனிவர்கள் மிகவும் எளிமையான மற்றும் சாத்வீகமான பரிகாரங்களை சொல்லியிருக்கிறார்கள். இந்த 14 நாட்கள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக கேளுங்கள். முதல் பரிகாரம் தேவகுரு பிரகஸ்பதிக்கானது. குரு பகவான். குரு டிசம்பர் 5 முதல் உங்கள் லாபஸ்தானத்தில் வருவதால் வருமான ஓட்டம் சீராக இருக்க அவரை வரவேற்பது மிக அவசியம். இதற்கு நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குளிக்கும் நீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் கலந்து குளிக்கவும். இது உங்கள் ஒளிவட்டத்தை ஓரா சுத்தம் செய்யும். முடிந்தால் வியாழக்கிழமை அன்று ஏதேனும் கோவிலில் அல்லது தேவைப்படும் மாணவருக்கு கடலை பருப்பு மற்றும் வெல்லம் தானம் செய்யுங்கள். அல்லது எழுது பொருட்களை நோட்டு பேனா தானம் செய்யுங்கள். இது குருவை வலுப்படுத்தும். இரண்டாவது பரிகாரம் சனி மற்றும் ராகுவிற்கானது. இதைச் செய்வது குறிப்பாக டிசம்பர் 6 முதல் 9 வரை மிக அவசியம். இந்த நாட்களில் தினமும் மாலையில் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அனுமன் முன்பாக அமர்ந்து அனுமன் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். சனி மற்றும் ராகு இரண்டையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி அனுமன் மட்டுமே. மற்றும் ஒரு சிறப்பு பரிகாரம், சனிக்கிழமையன்று சாயா தானம், நிழல் தானம் செய்யுங்கள். ஒரு இரும்பு கிண்ணத்தில் நல்லெண்ணெய் எடுத்து அதில் உங்கள் முகத்தை பார்த்து பிறகு அந்த எண்ணெயை ஏதேனும் சனி கோவிலில் தானம் செய்து விடுங்கள் அல்லது அரச மரத்தடியில் வைத்து விடுங்கள். இந்த பரிகாரம் விபத்து மற்றும் திடீரென வரும் நோய்களில் இருந்து உங்களை பாதுகாக்கும். மூன்றாவது பரிகாரம் சூரிய பகவானுக்கானது. அவரே உங்கள் தந்தை, உங்கள் அதிபதி. டிசம்பர் 16 முதல் சூரியன் தனுசு ராசியில் செல்லும் பொழுது தினமும் காலையில் சீக்கிரம் எழுந்து குளித்துவிட்டு செம்பு பாத்திரத்தில் சூரிய பகவானுக்கு அர்க்கியம் நீர் கொடுங்கள். அந்த நீரில் சிறிது குங்குமம், சிவப்பு பூ மற்றும் சிறிது வெல்லம் கண்டிப்பாக போடுங்கள். நீர் விடும்பொழுது ஓம் துணி சூர்யாய நமஹ என்ற மந்திரத்தை ஜபிக்கவும். இது உங்கள் தன்னம்பிக்கையை எந்த அளவிற்கு உயர்த்தும் என்றால் எந்த எதிரியும் உங்கள் முன் நிற்க முடியாது. நண்பர்களே, இறுதியாக நான் இதை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். கிரகங்களும் நட்சத்திரங்களும் வானத்தில் தங்கள் போக்கில் செல்கின்றன. இது வானிலையை போன்றது. சில நேரம் வெயில் அடிக்கும், சில நேரம் மழை பெய்யும். ஆனால் குடை பிடிப்பதா இல்லையா என்பது உங்கள் கையில் உள்ளது. எப்போது குடை பிடிக்க வேண்டும் என்பதை தான் ஜோதிடம் உங்களுக்கு சொல்லுகிறது. டிசம்பர் 5 முதல் குரு 11வது வீட்டில் வருவது உங்களுக்கு ஒரு புதிய விடியலுக்கான அறிகுறி, ஒரு புதிய நம்பிக்கை கீற்று. உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை வையுங்கள். கடந்த கால துயரங்களை மறந்து விடுங்கள். வரும் வாய்ப்புகளை இரு கரம் நீட்டி வரவேயாருங்கள். வரவிருக்கும் இந்த 14 நாட்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினரின் வாழ்விலும் மகிழ்ச்சி, செழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் அமைதியை கொண்டு வர வேண்டும் என்பதே மகாதேவனிடம் எனது பிரார்த்தனை. இந்த தகவலிலிருந்து, இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு ஏதேனும் நன்மை கிடைத்தது என்று நீங்கள் நினைத்தால், உங்கள் வாழ்வில் ஏதேனும் தெளிவு கிடைத்திருந்தால், இந்த வீடியோவை அவசியம் லைக் செய்யுங்கள். கமெண்டில் கமெண்ட் உங்கள் வருகையை பதிவு செய்ய ஜெய் சூரிய தேவ் அல்லது ஹர ஹர மகாதேவ் என்று அவசியம் எழுதுங்கள்.